குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குருசாசாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. குரு வாழ்க, குருவே துணை, குரு அடி போற்றி. நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்ப பாத்தீங்கன்னா குரு பகவானின் அதிசார பெயர்ச்சி பலன்கள் மற்றும் வக்ர பலன்கள் அனைத்தையும் டீட்டெயில்டாக விரிவாக நம்ம பார்க்க இருக்கிறோம். குரு பார்த்தால் கோடி நன்மை. குரு முழுமையான சுபர். குரு அப்படிங்கிறவர் தனம், குடும்பம், வாக்கு அப்படிங்கிற ஒரு அமைப்பை செயல்படுத்தி தரக்கூடியவர். பண பொருளாதார வளர்ச்சியை தரக்கூடியவர். குழந்தைகளுக்கான நன்மைகளை கொடுக்கக்கூடியவர். இப்படிப்பட்ட குரு பகவான் அதிசாரம் பெற்று ராசிக்கு காலச்சக்கரத்தின் மூன்றாம் இடத்துல இருந்து வந்தவர் காலச்சக்கரத்தின் நான்காம் இடத்துல போய் உச்சபலம் பெறக்கூடிய இந்த காலகட்டத்துல ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்குது, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, குருவின் பார்வை பலன் எப்படி இருக்கு, ஸ்தான பலம் எப்படி இருக்கு, நட்சத்திர பலன்கள்லாம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத முழுமையா பார்த்து நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். ஒரு தெளிவான ஒரு விஷயம். கடைசி மட்டும் இந்த வீடியோவை பாருங்க, உங்களுக்கான புரிதல் அப்படிங்கிறது அருமையாக ஏற்படும். இந்த குரு அதிசார பலன்கள், குரு அதிசார பெயர்ச்சியை பற்றியும் வக்ரவ பலன்கள் பற்றியும் முழுமையாக நீங்க தெரிஞ்சுக்கலாம். இப்போ உங்க ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். கடகம் ராசி காலச்சக்கரத்தின் நான்காவது ராசியா இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு இந்த அதிசார குரு பயிற்சி, குரு பகவானின் இந்த அதிசார குரு பயிற்சி எப்படி இருக்க போகுது, என்ன விதமான பலாபலன்களை உங்களுக்கு அள்ளித்தரப்போகுது அப்படிங்கிறத நீங்க முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அவ்வளவு அற்புதமான பயிற்சி இது. கடகராசியை பொறுத்த வகையில பாத்தீங்கன்னாக்க குடும்பம், வீடு, வீட்டு வீட்டுல உறுப்பினர்களோட மகிழ்ச்சி, இதைத்தான் முக்கிய பிரதானமாக அவங்களுக்காக உழைக்கக்கூடியவர்கள் தான் நம்ம கடகராசி அன்பர்கள். கலை ஆர்வம் மிக்கவர்கள், எதிலையும் நுட்பமான சிந்தனை ஆற்றல் உடையவர்கள், எல்லோரையும் அனுசரித்து போகக்கூடிய குணம் கொண்டவர்கள். அதே போல அன்பு அப்படிங்கிறத ரொம்ப அற்புதமாக செலுத்தக்கூடியவர்கள். எந்த சூழ்நிலையும் இவங்க பிரதானமா இவங்களோட முக்கியமான ஒரு உங்களோட முக்கியமான விஷயமே என்னன்னா பொறுமையும் அமைதியும் தான் உங்க வாழ்க்கைய மிகப்பெரிய லெவலில் எடுத்துக்கிட்டு போகுது. அதுலேயும் கடகராசியை பொறுத்த வகையில பாத்தீங்கன்னாக்க கடந்த காலத்துல ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. வேலையில கஷ்டம், தொழில கஷ்டம், அதே நேரத்துல பாத்தீங்கன்னா வருமானம் வர்ற வழிகள்லாம் சிரமம், குடும்பத்துல பிரச்சனை, குடும்பத்துல வாக்குவாதம், பிரச்சனை அப்படின்னு பல்வேறு விதத்துல சந்திச்சாச்சு. இடம் பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனையெல்லாம் அனுபவிச்சிங்க. இப்படி பல்வேறு விஷயங்களை சந்திச்சவங்க தான் நீங்க. உங்களுக்கு அப்படிங்கிறது மிகப்பெரிய அனுபவம் உண்டு உங்களோட வாழ்க்கையில நீங்க சந்திச்ச இன்னல்களுக்கு. இப்ப பா இப்ப என்ன நடந்திருக்கு பாருங்க.
உங்க ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் இருந்து வந்த குரு பகவான் சுப விரய செலவுகளை அதிகமாக கொடுத்துக்கிட்டு இருந்தார். இடம் வாங்குறது, இடத்துக்காக ஒரு கடனை வாங்கி இடம் வாங்குறது, கடனை வாங்கி வீடு கட்டுறது, கடனை வாங்கி வண்டி வாகனங்களை வாங்குறது அப்படின்னு, கடனை வாங்கி குழந்தைகளை வெளிநாட்டுக்கு அனுப்புறது, கடனை வாங்கி குழந்தைகளை படிக்க வைக்கிறது அப்படின்னு பல்வேறு விதத்துல ஒரு சுப விரய செலவு. எந்த பக்கம் எடுத்தாலும் கையில வருமானம் வர்றது மாதிரி இருக்கு, ஆனா கையில பத்து காசு இல்லை. எல்லாமே என்னாச்சு, செலவு அதிகமா இருக்கு. ஏதோ ஒரு வழியில செலவு அப்படிங்கிறது அதிகமாயிட்டே போகுது. ஆமா, திட்டங்களை செயல்படுத்துறதுலேயும் அதிகமாயிட்டு இருக்கு. அப்ப இந்த காலகட்டம் உங்களுக்கு என்ன விதமான மாற்றத்தை அவர் கொடுக்குறார் அப்படின்னு பார்த்தோம்னா, குரு பகவான் உங்க ராசியிலே வந்து அமர்றார். அதுவும் சுபத்துவம் பெற்று வந்து அமர்றார். இப்ப குரு சந்திர யோகத்துல நீங்க இருக்கிறீங்க. நீங்க எப்படி இருக்கீங்க? குரு சந்திர யோகத்துல இருக்கீங்க. யோகம் அப்படிங்கிறது இதுதான் உங்களுக்கான யோகம். சந்திரன் உங்க ராசி, அதாவது குரு பகவான் உங்க ராசியிலே உச்சமடைகிறார். உச்சமடையக்கூடிய காலகட்டத்துல நீங்க யாரு, எப்படிப்பட்டவர், உங்களுக்கு என்ன விதமான பொருளாதாரத்தை ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படிங்கிற அனைத்து விஷயமும் இந்த காலகட்டத்துல நடக்கும். நீங்க யாருன்னு மற்றவங்களுக்கு தெரியும். நீங்க யார், எப்படிப்பட்டவர், உங்களோட வளர்ச்சி என்ன, முன்னேற்றம் என்ன, எப்படி என்ன விதமான குணம் கொண்டவர் எல்லாமே வெளியில தெரிய ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாம ஒரு குரு தன்மை அப்படிங்கிறது உள்ளுக்குள்ளேயே வந்துடும். குரு ஆற்றல் அப்படிங்கிறது உங்களுக்குள்ளேயே வரக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு. இதனால உங்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனசுல நினைக்கிற ஆசை அனைத்து நிறைவேறுங்க. என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடக்கும். ஏன்னா குரு பகவான் உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார், ஏழாம் இடத்தை பார்க்கிறார், ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். பார்க்கிற இடங்கள் அனைத்தும் மிகப்பெரிய ஒன்னு ஐந்து ஒன்பதுன்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தான அமைப்புகளை பார்க்கிறார். இந்த பாக்கியஸ்தான அமைப்புகளை குரு பகவான் பார்க்கிறாரு அப்படின்னாலே மனசுல என்ன நினைச்சீங்களோ அது நடக்கும். பரிபூரணமான மனசோட அதை நினைச்சு பாருங்க. உங்களுக்கு என்ன நடக்கணுமோ அதை நினைச்சு இறைவனிடம் பிரார்த்தனை செய்யுங்க. உறுதியா குருவிடம் கேளுங்க, சூப்பரா உடனே நடக்கும். ரெண்டாவது, வேலையில இருந்த ஸ்ட்ரகிளிங் குறையும். குருவின் பார்வை சனியில் படுது. சனி பகவான் மேல வக்ரம் பெற்ற சனி மீது படுறதுனால வேலையில இருந்த பிரச்சனை, தொழில இருந்த தடை எல்லாமே நீங்குது. குறிப்பிட்ட நீண்ட நாள் ஆசைகளை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய காலகட்டம். உங்களுக்குன்னு ஒரு நீண்ட நாள் கனவு, நீண்ட நாள் ஆசை, நீண்ட நாள் திட்டம்லாம் இருந்துச்சு இல்லையா, அது இந்த காலகட்டத்துல நிறைவேறக்கூடிய காலகட்டமா இருக்குது. இடம் வாங்குவீங்க, பூமி வாங்குவீங்க, சொத்து சேர்க்கை அப்படிங்கிறது உறுதியாக நடக்கும்.
கடனை வாங்கியாவது வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு. நீண்ட நாளா ஒரு இடம் வாங்கணும், ஒரு வீடு கட்டணும், ஒரு பிளாட்டு வாங்கணும், ஆமா எதுலையாவது முதலீடு செய்யணுங்கிற எண்ணம் இருந்துச்சு இல்லையா, அதெல்லாம் அந்த காலகட்டத்துல செய்வீங்க. ஆமா, இதுதான் உங்களுக்கான ஒரு விஷயமாக இருக்குது. இன்னொரு விஷயமும் நடக்கும். என்னன்னா மார்ச் நாலுக்கு அப்புறம், அதாவது டிசம்பர் நாலுல இருந்து மார்ச் பதினொன்னு வரையும் என்ன பண்ணுவாரு, குரு வக்ரம் பெற்று திரும்ப எங்கே போறாரு, மிதுன ராசி பனிரெண்டாம் இடத்துக்கே வக்ரமும் பெற்று போறார். அப்ப அந்த காலகட்டத்துல நீங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எப்ப? மார்ச், அதாவது டிசம்பர் நாலுல இருந்து மார்ச் பதினொன்னு வரை. அப்ப என்ன நடக்கும்னா, ஆமா, எதிர்பாராத செலவுகள் உங்களுக்கு வரக்கூடிய காலகட்டம். கொஞ்சம் மனசு குழப்பமடையும். ஆமா, நீங்க போட்ட கணக்கு மாறும். நீங்க ஒரு கணக்கு போட்டு வாழ்க்கையை நடத்த முயற்சி பண்ணியிருப்பீங்க. ஆனா இப்போ ஒரு கணக்கு நடக்கும். அப்ப போட்ட கணக்கு மாறும், குழப்பம் வரும், எதிர்பார்க்காத செலவுகள் கொஞ்சம் வரும். அந்த காலகட்டத்துல கொஞ்சம் கூடுதல் கவனம் அப்படிங்கிறத நீங்க எடுத்துக்கணும். ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்தில் வக்ரம் பெற்ற குரு இருக்கையில கொஞ்சம் கவனம் இருக்கணும், கூடுதல் கவனம் எடுத்துக்கணும். இப்படிப்பட்ட நிகழ்வுகளோடு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல உங்க ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம், குருவின் நட்சத்திரம் தான். ஆமா, எதையும் பார்த்தீங்கன்னாக்க எதிர்பார்ப்பு இல்லாம செய்யக்கூடிய ஒரு குணம். அது மட்டும் இல்லாம நல்லது கெட்டது ரெண்டையுமே அறிந்து வைத்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, நல்வழி காட்டக்கூடிய ஒரு தன்மை, இப்படிப்பட்ட குணங்களோடு இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரத்துக்கு இந்த காலகட்டத்துல பாக்கிய அமைப்புகள் செயல்படுது. பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள், உங்களோட பாக்கிய அமைப்புகள் உங்களுக்காக வர வேண்டிய எதிர்பாராத வகையில வர வேண்டிய உம் ஆசைகள், உங்களுக்கு எதிர்பாராத வகையில் கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டமெல்லாம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். பூச நட்சத்திரம் ரொம்ப கஷ்டப்பட்டாச்சு, ஏகப்பட்ட கஷ்டம், வேலையில கஷ்டம், தொழில சிரமம், எடுத்த காரியங்கள்லாம் தடை, நல்லதே நடக்கலை, ஒரே புறம்பலாகி போச்சு. ஆனா இப்போ ஒரு நல்ல விஷயம் நடக்குதுங்க. உங்களுடைய ராசி, உங்களுடைய பூச நட்சத்திரம் நட்சத்திரநாதனையே குரு பகவான் நேரடியா பார்க்கிறாரு. அப்ப தொழில், வீடு, வ வருமானம் எதுலெல்லாம் தடையை சந்திச்சு சூழ்ந்து உட்கார்ந்தீங்களோ அவை அனைத்தும் உங்களுக்கு பிரகாசமாக தெரியக்கூடிய ஒரு காலகட்டம். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பாருங்க. பிறப்பு ஜாதகத்துல என்ன தசாபுத்தி நடக்குது, என்ன நிலை அப்படிங்கிறத பாருங்க. தசாபுத்தி ரொம்ப முக்கியங்க. நீங்க பிறந்த எல்லோருமே ஒரு கர்ம வினைப்படி பிறந்திருக்காங்க. பிறந்தப்ப நீங்க ஒரு நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்க. அந்த நட்சத்திரத்திலிருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தசாபுத்தி அமைப்பு எந்தெந்த காலகட்டத்துல எந்தெந்த விஷயங்களை நீங்க செஞ்சு வரணும் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இருக்கும்.
அப்ப தசா புத்தி என்ன? உங்களுக்கு இப்ப எதுவும் குரு தசை நடக்குதா, குரு புத்தி நடக்குதா? ஆமா. அதே போல உங்களுடைய பிறப்பு ஜாதகம் இல்ல தசா புத்தி என்ன சொல்லுது அப்படிங்கிறத பார்த்துட்டு பலனடைங்க. அப்பதான் அந்த பலன்களை நீங்க பயன்படுத்துறதுக்கு இலகுவா இருக்கும். அந்த காலகட்டம் உங்களுக்கானதாக நீங்க உருவாக்கி கொள்ளலாம். அடுத்து ஆயில்ய நட்சத்திரம், புத்திசாலித்தனத்தை கொண்டு செயல்படுத்தக்கூடிய ஒரு நட்சத்திரம். எப்போதுமே பல்வேறு விதமான யோசனை செஞ்சு பல பேர்கிட்ட ஐடியா கேட்டு அவங்களுக்கு எது சரின்னு பொழுது அதை செய்வாங்க. வாழ்க்கையில ரொம்ப யோசிச்சு நிதானமா செயல்பட்டு வெற்றி காணக்கூடியவர்கள் இந்த ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம், வாழ்த்து.